Hello friends, welcome my Jas lifestyle tips. நான் உங்கள் மஞ்சு. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்ம பெண்களுக்கு தேவையான சில சிம்பிள் சிம்பிள் பியூட்டி டிப்ஸ் தாங்க பார்க்க போகிறோம். அது மட்டும் இல்லாமல் கொஞ்சம் சிக்கனமும் சேர்ந்து தான் பார்க்க போகிறோம். ஸோ கண்டிப்பாக உங்களுக்கு இந்த பதிவு ரொம்ப ரொம்ப பயனுள்ளதாக இருக்குங்க. வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நம்ம சேனலில் நிறைய யூஸ் பண்ண டிப்ஸ் எல்லாமே வரும், மறக்காமல் ஃபாலோ பண்ணுங்கள். ஸோ டிப்ஸ் நம்பர் ஒன் என்ன அப்படின்னா, இந்த மாதிரி நம்ம மேக்கப் திங்ஸ்லாம் பவுடர்லாம் வச்சுருப்போம் இல்லைங்களா? ஸோ இந்த மாதிரி வந்து காம்பேக்ட் பவுடர் உள்ளது கண்டிப்பாக நிறைய பேர் வச்சுருப்பீங்க இல்லையா? ஸோ இன்கேஸ் தெரியாமல் வந்து கீழே கொட்டிடுச்சு அப்படின்னா அதை அப்படியே வேஸ்ட்டில் போட்டுறாதீங்க. திருப்பி அந்த பவுடர் எல்லாமே வந்து என்ன பண்ணுங்கள், அந்த பாக்ஸில் போட்டு நல்லா தூள் பண்ணிக்கோங்க. தூள் பண்ணிவிட்டு திருப்பி அந்த ஸ்பாஞ்ச் மாதிரி கொடுத்துருப்பாங்க, அதை உள்ளே வச்சு நல்லா டைட்டாக லாக் பண்ணி ஒன் டே ஃபுல்லாக வச்சுட்டிங்கன்னா அழகாக வந்து திருப்பி அதுவே செட் ஆகிடுங்க. ஸோ கொட்டிடுச்சுன்னு சொல்லிட்டு வேஸ்ட்டில் வந்து போட்டுறாதீங்க. அண்ட் அதே மாதிரி இந்த பாக்ஸ் வந்து பவுடர் வெளியே லீக் ஆகாமல் வரணும். இன்கேஸ் தெரியாமல் கீழே விழுந்தால் கூட சேஃப்டியாக இருக்கும்னா இந்த மாதிரி பை மாதிரி இருந்ததுனாலோ அல்லது கேரி பை சின்னதாக வந்து இருக்குன்னா கண்டிப்பாக வந்து அதுக்குள்ளே போட்டு வச்சுக்கோங்க. கீழே விழுந்தால் கூட பவுடர் வந்து வேஸ்ட் ஆகாது. அண்ட் பாக்ஸுமே வந்து ரொம்ப ஸ்க்ராச்சஸ் இல்லாமல் இருக்குங்க. ஸோ வெளியில் லாங் ட்ராவல்லாம் போகிறீங்கன்னா எடுத்துகிட்டு போகிறதுக்கு நல்லாயிருக்கும் பார்க்குறதுக்கு. ரொம்ப ஸ்க்ராச்சஸ் ஆகி அழுக்கெல்லாம் பட்டிருந்தா கண்டிப்பாக வந்து அந்த பாக்ஸுடைய ஒரு அழகை வந்து போயிடும். ஸோ கண்டிப்பாக வந்து சேஃப்டியாக வச்சுக்கோங்க, சரிங்களா? அண்ட் டிப்ஸ் நம்பர் டூ என்ன அப்படின்னா, ஸோ இந்த மாதிரி ஐப்ரோ பென்சில் வந்து கண்டிப்பாக நிறைய பேர் வந்து நான் சீவுறது வந்து கண்டிப்பாக வந்து மிஸ் பண்ணிவிடுவாங்க. அந்த மாதிரி இருக்கும்போது இந்த மாதிரி பிளேடு வச்சு எமர்ஜென்சிக்கு நீங்கள் சீவினா தாராளமாக சீவிக்கலாம். நீங்கள் வந்து ஷார்ப்னர் வச்சு பண்ணும்போது என்னன்னா சீக்கிரமாக வந்து கட்டாயி கட்டாயி விழுந்துடும். எனக்கு வந்து நான் நார்மலாக வந்து சீவும் போது அந்த மாதிரி தான் ரொம்ப வந்து மிஸ் ஆகிடுங்க, ஃபுல்லாக நிறைய கட் ஆகிடும். நான் அதுக்காக என்ன பண்ணுவேன், அதுக்கு கொடுத்துருக்க ஷார்ப்னர் வந்து யூஸ் பண்ணாமல் பிளேடு வச்சு தான் யூஸ் பண்ணுவேன். அது வச்சு பண்ணும்போது சீக்கிரமாக கட்டு ஆகாது. அண்ட் வந்து நீங்கள் அந்த மாதிரி சீவும் போது ஸ்ட்ரெயிட்டாக ரொம்ப வந்து ஷார்ப்பாக சீவாமல் ஒரு சைடு மட்டும் ஃப்ளாட்டாக சீவிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் வந்து ஐப்ரோ பென்சில் போட்டிங்கன்னா நல்லா அழகாக வர்றதுக்கும் உங்களுக்கு வரைகிறதுக்கு ஈஸியாக இருக்கும், திக்காக வரும். அண்ட் வந்து சீக்கிரமாக வந்து கட் ஆகாமல் இருக்கும். கண்டிப்பாக வந்து நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். அண்ட் டிப்ஸ் நம்பர் தேர்ட் என்னென்னா, நிறைய பேருக்கு வந்து ரொம்ப ஏர்நெத்தி இருக்குங்க. ஸோ அந்த மாதிரி இருக்கும்போது உங்களுக்கு என்ன பண்ணுங்கள், நீங்கள் பொட்டெல்லாம் வைக்கிறீங்கன்னா ரொம்ப வந்து ஏர்நெத்தினாலேயே பொட்டு வந்து ரொம்ப மேலே தூக்கி வைப்பீங்க. அப்படி வச்சிங்கன்னா உங்களுக்கு பொட்டு வைக்கிறது அழகே வந்து இருக்காதுங்க. ஸோ எப்பவுமே வந்து ரெண்டு ஐப்ரோக்கும் சென்டரில் தான் வைக்கணும். அந்த மாதிரி வச்சு பாருங்கள், லுக்கும் நல்லாயிருக்கும். கண்டிப்பாக வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். ஏர்நெத்தி இருக்குதுன்னா கண்டிப்பாக ஹேர் ஸ்டைல் தான் சேஞ்ச் பண்ணணும். பொட்டு வந்து நிறைய பேர் சேஞ்ச் பண்ணுவீங்க, மேலே ஏற்றி வைக்கிறது அந்த மாதிரி வைக்காதீங்க. இது மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். அண்ட் டிப்ஸ் நம்பர் ஃபோர், இது என்ன அப்படின்னா வந்து சடை பின்னல்லாம் போடும்போது நிறைய பேர் என்ன பண்ணுவாங்க, பின்னல் முடிச்சுட்டு லாஸ்ட் எஜ்ஜில் வந்து பேண்ட் போடுவீங்க. அப்படி போடுறதுனால என்ன ஆகும்னா சீக்கிரமாக வந்து அந்த பேண்டு வந்து ரிமூவ் ஆகி ரிமூவ் ஆகி கீழே வந்துடுங்க. அப்படி வராமல் நல்லா டைட்டாக இருக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் என்ன பண்ணுங்கள், பின்னல் வந்து ரெண்டு பின்னல் எக்ஸ்ட்ரா போட்டுட்டு அந்த ரெண்டு பின்னலுக்கு மேலே வந்து இந்த மாதிரி பேண்டை வந்து நல்லா மாட்டி விட்டு விட்டுருங்க. நல்லா டைட்டாக இருக்கும், ரிமூவ் ஆகி அவ்வளோ சீக்கிரம் வராது. கண்டிப்பாக இது மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். அண்ட் டிப்ஸ் நம்பர் ஃபைவ் என்ன அப்படின்னா, நம்ம வந்து லேடிஸ் எல்லாமே லிப்ஸ்டிக் வந்து கண்டிப்பாக நிறைய பேர் யூஸ் பண்ணுவீங்க. அப்படி பண்ணும்போது நீங்கள் என்ன பண்ணுங்கள், டேரெக்டாக வந்து அந்த லிப்ஸ்டிக் வந்து லிப்பில் அப்ளை பண்ணாமல் கொஞ்சமாக ஃபிங்கரில் எடுத்துகிட்டு அப்ளை பண்ணுங்கள். அப்படி அப்ளை பண்ணுறதுனால லிப்ஸ்டிக்கும் சீக்கிரமாக காலி ஆகாது. ஆனால் அதே மாதிரி நீங்கள் ஷேடு வந்து ரொம்ப டார்க்காக இல்லாமல் லைட்டாக சிம்பிளாக இருக்க மாதிரி இருக்கும். கண்டிப்பாக இது மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப போட்டு லிப்ஸில் வந்து ரொம்ப அப்பு அப்பு வச்சோன்னா கண்டிப்பாக வந்து பார்க்கறதுக்கு நல்லா இருக்காது.
ஸோ லைட்டாக வந்து எடுத்துகிட்டு மைல்டாக அப்ளை பண்ணுங்கள். அண்ட் இன்கேஸ் உங்கள் லிப்ஸ்டிக் வந்து இன்கேஸ் வீட்டில் வந்து நம்ம விருந்தாளி எங்கள் அக்கா தங்கச்சி யாராவது வர்றாங்கன்னா கூட அவங்களுக்கு கொஞ்சம் ஒரு ஹைஜீனிக் மெயின்டெனன்ஸ் இன்கேஸ் அவங்க யூஸ் பண்ணால் கூட அழகாக வந்து யூஸ் பண்ணிக்கலாம். டேரெக்டாக வந்து லிப்பில் எடுத்து எப்பயும் முடிஞ்ச வரையும் அவாய்ட் அப்ளை பண்ணுறதை அவாய்ட் பண்ணிக்கோங்க, சரிங்களா? So next tips number six, இது என்ன அப்படின்னா நம்ம வந்து நெயில் பாலிஷ் வந்து வைக்கும்போது நிறைய பேர் வந்து எமர்ஜென்சியில் என்ன பண்ணுவோன்னா ஆல்ரெடி இருக்கிற நெயில் பாலிஷ் மேலே வந்து ஓவர்லுக் கொடுப்பாங்க. அந்த மாதிரி கண்டிப்பாக தயவுசெய்து பண்ணாதீங்க. அப்படி பண்ணிங்கன்னா அது பார்க்கும்போதே லுக்கு வந்து நல்லா இருக்காது. ஒரு டூ மினிட்ஸ் முன்னாடி வந்து கண்டிப்பாக டைம் எடுத்து ஆல்ரெடி இருந்த நெயில் பாலிஷ் வந்து ரிமூவ் பண்ணிவிட்டு நீங்கள் வேறு கலர் ஏதாவது அப்ளை பண்ணால் கண்டிப்பாக அப்ளை பண்ணுங்கள். நீங்கள் சேம் கலரே வந்து இந்த மாதிரி ஆல்ரெடி இருக்கும்போது நீங்கள் அப்ளை பண்ணிங்கன்னா மேலே வந்து கண்டிப்பாக பார்க்கறதுக்கு நீட்டாக இருக்காது. அண்ட் வந்து நெயில் பாலிஷ் வச்ச ஒரு யூஸே இல்லாமல் போயிடும். ஸோ இருந்ததுன்னா ஓல்டு வந்து கண்டிப்பாக இந்த மாதிரி நல்லா ரிமூவ் பண்ணிட்டு லைட்டாக தேங்காய் எண்ணெய் அப்ளை பண்ணிட்டு நல்லா க்ளீன் பண்ண பிறகு திருப்பி நெயில் பாலிஷ் வச்சு பாருங்கள். சூப்பராக நல்லா எப்போவுமே லுக்கு வந்து நல்லாயிருக்கும். ஸோ எப்போவுமே நான் சொல்கிறது வந்து அதுக்கு மேலே வந்து மேலே வேறு அப்ளை பண்ணாதீங்க, அது வந்து டீசென்சியாக இருக்காது. ஸோ கண்டிப்பாக இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள், சரிங்களா? அண்ட் டிப்ஸ் நம்பர் செவன், இது என்ன அப்படின்னா வந்து லேடிஸ் எல்லாமே கண்டிப்பாக வந்து மோஸ்ட்லி நிறைய பேர் வந்து லெஃப்ட் ஹேண்டில் தாங்க வாட்ச் வந்து கட்டுவீங்க. அப்படி பண்ணாமல் ரைட் ஹேண்டில் கட்டி பாருங்கள். ஆனால் அதே மாதிரி நீங்கள் கட்டும்போது நல்ல பெரிய ரவுண்டாவோ அல்லது பெரிய ஸ்கொயராகவோ அந்த மாதிரி வந்து வாங்கி யூஸ் பண்ணி பாருங்கள். நல்லாயிருக்கும் பார்க்குறதுக்கு, நல்லா கொஞ்சம் கெத்தாகவும் இருக்கும் ரைட் சைடில் வந்து கட்டும்போது வாட்ச். ஜஸ்ட் ஒரு மாற்றம் கண்டிப்பாக வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சதுன்னா ரைட் ஹேண்டில் கண்டினியூ பண்ணுங்கள், இல்லைன்னா நீங்கள் வந்து லெஃப்ட் ஹேண்டில் ட்ரை பண்ணலாம். பட் நான் ரைட் ஹேண்டில் பண்ணும்போது நல்லாயிருக்கும். மெயினாக வந்துட்டு அதோடைய பார்க்கும்போதே வந்து பார்த்தோன்னா அப்போசிட்லேருந்து ஒரு பர்சன் பார்க்குறாங்கன்னா அதோடைய அட்ராக்ஷனும் வந்து சூப்பராக இருக்கும். பார்க்குறதுக்கு நீட்டாக டீசென்சியாக அண்ட் கெத்தாக கொஞ்சம் நல்லா வந்து அழகாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். Okay, and tips number eight என்ன அப்படின்னா இது வந்து நம்ம லாஸ்ட் டைம் ஷார்ட் வீடியோலேயே போட்டிருந்தோம். நம்ம கம்மல்லாம் வந்து யூஸ் பண்ணும்போது நிறைய வந்து அந்த காலின்னு சொல்லுவோம் இல்லைங்களா, அதை உள்ளே இன்செர்ட் பண்ணுறது ரொம்ப திக்காக இருந்ததுன்னு வச்சுக்கோங்களேன். கோல்டாக இருந்தாலும் சரி, கவரிங்காக இருந்தாலும் சரி, இந்த மாதிரி ஜிமிக்கு கம்மல் போடும்போது ரொம்ப திக்காக இருக்குங்க. அதனாலே வந்து நிறைய பேருக்கு வந்து போடுறதை அவாய்ட் பண்ணுவாங்க, வலி இருக்குன்னு சொல்லிட்டு. ஸோ அந்த மாதிரி இருந்தாலும் நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் போடுறீங்கன்னு வச்சுக்கோங்களேன், கொஞ்சமாக வந்து தேங்காய் எண்ணெய் எடுத்துக்கோங்க. எனி ஆயிலாக இருந்தாலும் சரி, அதை எடுத்துகிட்டு அந்த இது கம்மலுடைய சொரையிலையும் சரி, அது பேக் சைடு ஃப்ரண்ட் சைடு காதில் எல்லாமே அப்ளை பண்ணிவிட்டு திருப்பி போட்டிங்கன்னா கரெக்டாக அழகாக வந்து ஈஸியாக போட முடியுங்க. நல்லா போடும்போது லைட்டாக திரும்பி திரும்பி போடுங்க, ரொட்டேட் பண்ணி ஈஸியாக வந்து போட்டுடலாம். ஸோ அதனால் வந்து கம்மலையும் போடாமல் அவாய்ட் பண்ணாதீங்க, நல்லாயிருக்கும், ட்ரை பண்ணி பாருங்கள். Okay, and tips number nine என்ன அப்படின்னா நிறைய பேர் வந்துட்டு ஃப்ரீ ஹேர் விடுறது ரொம்ப ரொம்ப பிடிக்கும் பெண்களுக்கு. ஆனால் அப்படி இருக்கும்போது ரொம்ப அந்த சம்மர் சீசன்லாம் வந்து வச்சுக்கோங்களேன், நம்ம ட்ராவல் பண்ணுறோம் வைக்கிறோம் அப்படின்னா பைக்லலாம் போகும்போது ரொம்ப வந்து கழுத்து ஃபுல்லாக வேர்த்துடுங்க. அந்த கழுத்தெல்லாம் வேர்த்து ரொம்ப வந்துட்டு அதனாலே வந்து பார்த்தோன்னா நெக்கெல்லாமே கருப்பாயிடும், பிம்பிள்ஸ்லாம் வர்றதுக்கு கண்டிப்பாக வந்து வரும். அந்த மாதிரி வராமல் ப்ரிவெண்ட் பண்ணும். கொஞ்சம் போகும்போது நம்ம ஃப்ரீயாக இருக்கும். அதுக்கப்புறம் நீங்கள் வந்து ஒர்க்குக்கு போயிட்டு அங்கோட நீங்கள் வந்து நார்மலாக வந்து ஃப்ரீ ஹேர் வந்து விட்டுக்கலாம். ஸோ இந்த மாதிரி அழகாக வந்து ஒரு சின்ன பேண்டு வந்து அந்த நெக்கு பக்கத்தில் கரெக்டாக வந்து ஹேரில் வந்து போட்டுருங்க. ஸோ நீங்கள் ட்ராவல் பண்ணும்போது ரொம்ப முடி அதிகமாக பறக்காது, டஸ்ட்டும் ரொம்ப வந்து ஹேரில் வந்து ஒட்டாமையும் ப்ரிவெண்ட் பண்ண முடியும். கண்டிப்பாக வந்து இது மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். அதுக்கப்புறம் நீங்கள் நார்மலாக வந்து ஒர்க்கிங் பிளேஸோ அல்லது வீட்டில் வந்து கண்டிப்பாக வந்து நார்மலாக எடுத்து விடலாம். ட்ராவல் டைமில் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். ஓகே, அண்ட் அண்ட் அதே போல் நீங்கள் வந்து ஹவுஸ் ஒய்ஃபாக இருக்கிறீங்கன்னா உங்களுக்கு இன்கேஸ் நீங்கள் மல்லிகைப்பூ வாங்கி வச்சுருக்கீங்கன்னு வச்சுக்கோங்க, இனி பூ வாங்கி வச்சுருக்கீங்க அப்படின்னா இது வந்து ஒரு சின்ன ஒரு சீக்ரெட் சொல்கிறேன் உங்களுக்கு.
இப்போ மார்னிங் வைக்கிறீங்க, ஓகே ரைட்டு. இப்போ இன்கேஸ் ஹஸ்பண்ட் வேலைக்கெலாம் போயிட்டாங்கன்னா சில பேர் வந்து வீட்லேயே நார்மலாக வச்சு வச்சு அந்த பூ ஃபுல்லாக வாடி போயிடுங்க. ஸோ அதுக்கு என்ன பண்ணுங்கள், மார்னிங் கொஞ்சம் நேரம் வச்சுட்டு அதுக்கப்புறம் ஹஸ்பண்ட் போன பிறகு எடுத்து வச்சுட்டு திருப்பி ஈவினிங் அவங்க வரும்போது வச்சோன்னா கொஞ்சம் நல்லா பார்க்குறதுக்கு ஃப்ரெஷ்ஷாகவும் இருக்கும், நம்ம கொஞ்சம் லுக்காகவும் தெரியுங்க. ஜஸ்ட் இது என்னுடைய டிப்ஸு, கண்டிப்பாக வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். எதுக்கு அவங்க இல்லாமல் நம்ம வீட்டில் வச்சு வச்சு அந்த பூ ஃபுல்லாக வாட வைக்கிறதுக்கு, அதுக்கு அவங்க வரும்போது வச்சோன்னா கொஞ்சம் நல்லா ப்ளசண்ட்டாகவும் இருக்கும். கண்டிப்பாக வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். அண்ட் டிப்ஸ் நம்பர் டென் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸோ இந்த டிப்ஸ் வந்துட்டு நீங்கள் இன்கேஸ் லாங் ட்ராவல்லாம் போகிறீங்க, இல்லை பக்கத்தில் ஒரு ஒன் ஹவர் டூ ஹவர்ஸ் வந்து கொஞ்சம் வெளியில் போகிறீங்க அப்படின்னா உங்களுக்கு நிறைய பேர் வந்து பார்த்தோன்னா ரொம்ப ஃப்ரெஷ்ஷாகவே இருக்கும்னு லைக் பண்ணுவீங்க. இல்லை அப்படியே இருந்தாலும் உங்களுக்கு ஏதாவது பொட்டு எல்லாம் தேவைப்படும் அப்படின்னா இந்த மாதிரி சின்ன பாக்ஸ் இருந்ததுன்னா அதுக்குள்ளே என்ன பண்ணுங்கள், கொஞ்சமாக வந்துட்டு லைட்டாக பவுட்ரு அண்ட் இல்லைன்னா நான் வந்துட்டு பார்த்தீங்கன்னா கொஞ்சமாக வந்து லைட்டாக வந்து எப்போவுமே கோகோனட் ஆயில் வந்து அப்ளை பண்ணுவேன் காலுக்கு வந்து உள்ளங்காலுக்கு நைட் டைமில் வந்து தூங்கும்போது அது வந்து ரொம்ப ரொம்ப நல்லது. ஸோ நீங்கள் எங்கெல்லாம் லாங் ட்ராவல்லாம் போகிறீங்கன்னா அந்த மாதிரி தேங்காய் எண்ணெய் ஒரு சைடும் கொஞ்சமாக பவுடரும் கூட எடுத்துகிட்டு போகலாம். ஜஸ்ட் சிம்பிளாக சொல்கிறேன். நீங்கள் அதுக்கு பதிலாக வேறு உங்களுக்கு எதாவது தேவைப்படக்கூடிய சின்ன சின்ன திங்ஸ் கூட இந்த மாதிரி பாக்ஸ் இருந்ததுன்னா கண்டிப்பாக வேஸ்ட் பண்ணாமல் அதில் வந்து யூஸ் பண்ணி பாருங்கள், சரிங்களா? அண்ட் டிப்ஸ் நம்பர் லெவன் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வந்துட்டு மேக்கப் ஐட்டமான அதாவது லாக்மே வந்து மோஸ்ட்லி வந்து இந்த மாதிரி கிளாஸ் பாட்டிலில் தாங்க கொடுப்பாங்க. அது வந்து ரொம்ப வெயிட்டாக இருக்கும். இன்கேஸ் தெரியாமல் வந்து கீழே போட்டு, இது வந்து என்னோடய பையன் வந்து கீழே போட்டுட்டான். ஸோ என்ன ஆச்சுன்னா லைட்டாக ஒரு சைடு ஃபுல்லாக அப்படியே கிராக் விட்டுருச்சு. ஸோ நிறைய பேர் வந்து வேஸ்ட்டாக தூக்கி போட்டுருவீங்க. அந்த மாதிரி தூக்கி போடாமல் இந்த மாதிரி செலட்டோப் இருந்துன்னு வச்சுக்கோங்களேன், நல்லா அழகாக வந்து சு ஃபுல்லாக டைட்டாக சுற்றி விட்டுருங்க. ஸோ ரொம்ப வெளியில் வந்து லீக்காகி வராது, கெட்டும் போகாது உங்களுக்கு வந்து அது. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா உள்ளே வந்து சில்லெல்லாம் விழுன்னு பயப்பட வேண்டாம். உங்களுக்கு வந்து மைல்டாக தான் கிராக் விழுந்துருந்துச்சு எனக்கு. ரொம்ப வந்து கிராக் விழுந்து உள்ளே சில்லு சில்லாக இருந்ததுன்னா கண்டிப்பாக வந்து தூக்கி போட்டுருங்க. ஏன்னா நம்ம ஃபேஸில் அப்ளை பண்ணும்போது கேட்டு விட்டுரும். உங்களுக்கு மைல்டாக இருக்குது, ஸோ இதுக்கு போய் வேஸ்ட்டாக தூக்கி போடணுமா அப்படின்னு வந்து நினச்சிங்கன்னா இந்த மாதிரி வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். நல்லா சேஃப்டியாகவும் இருக்கும், வெளியில் லீக் ஆகாமல் இருக்கும், கெட்டும் போகாது, யூஸ் பண்ணிக்கலாம், சரிங்களா? ஸோ அது மூலியமாக வந்து கொஞ்சமாச்சும் வந்து காசு வந்து சேமிக்கலாம், ஓகேங்களா? ட்ரை பண்ணி பாருங்கள். இது வந்து நான் ட்ரை பண்ண டிப்ஸை உங்களுக்கு நான் ஷேர் பண்ணியிருக்கேன். Okay, and tips number twelve என்ன அப்படின்னா, நிறைய பேருக்கு வந்து பார்த்திங்கன்னா தேங்காய் எண்ணெய் வந்து கை காலுக்கு அல்லது ஹேருக்கு கொஞ்சம் வந்து அப்ளை பண்ணுவாங்க இல்லையா, அந்த மாதிரி அப்ளை பண்ணி எனக்கு வந்து எப்போவுமே நான் நைட் தூங்க போகிறதுக்கு முன்னாடி கண்டிப்பாக வந்து உள்ளங்காலில் தேங்காய் எண்ணெய் அப்ளை பண்ணிட்டு தான் தூங்குவேன். அது வந்து ரொம்ப ரொம்ப நல்லது, நல்லா நல்லா தூக்கம் வந்து நல்லா வருங்க. அதை ட்ரை பண்ணி பாருங்கள். பட் அந்த மாதிரி பண்ணும்போது நார்மல் தேங்காய் எண்ணெய் பண்ணாமல் இந்த மாதிரி கொஞ்சம் வாசனையான எண்ணெய் அப்ளை பண்ணும்போது கொஞ்சம் நல்லா ஸ்மெல்லும் நமக்கு வந்து நல்லாயிருக்கும். ஸோ நம்மளுக்கு வந்து ஒரு ஃபீல் வந்து நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்க மாதிரி ஒரு ஃபீல் கொடுக்குங்க. நீங்கள் ஹேருக்காக இருந்தாலும் சரி அண்ட் கை காலுக்கு அப்ளை பண்ணிங்கன்னா இந்த மாதிரி நீங்கள் வந்து தேங்காய் எண்ணெய் அப்ளை பண்ணுற ஆளாக இருந்தால் கண்டிப்பாக இது மாதிரி வந்து ஆயில் வந்து அப்ளை பண்ணி பாருங்கள், சரிங்களா? ஸோ ஃப்ரெண்ட்ஸ், எனக்கு தெரிஞ்ச சில சிம்பிளான டிப்ஸ் எல்லாமே உங்களுக்கு நான் ஷேர் பண்ணியிருக்கேன். ஸோ உங்களுக்கு கண்டிப்பாக ஏதாவது ஒன்று யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும் நம்புறேங்க. ஸோ வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனல் நிறைய யூஸ்ஃபுல்லான டிப்ஸ் எல்லாமே வரும், மறக்காமல் ஃபாலோ பண்ணிக்கோங்க. நன்றி.